எல்லாருமே இப்போ எப்படி சொல்றது, இவரும் இவர் வந்து ஓப்பனாக சொன்னார், நம்மளுக்கு பொலிட்டிக்கல் எதிரி வந்துட்டு இப்போ இருக்கிற இந்த குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி டிஎம்கே ஸ்ட்ரைட்டாகவே சொன்னார். ஆனால் டிஎம்கே மட்டும் கிடையாது, டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி எல்லாருமே வந்து இப்போ விஜய் எல்லாருமே அவங்களுக்கு தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஆமாம் ஆமாம், இது ஏடிஎம்கேவா டிஎம்கேவான்னு சொல்லிட்டு இவங்க இவங்களை விட என்ன என்ன பொறுத்தவரை பெஸ்ட்டுன்னு பார்த்தா சீமான்.
தான் இருந்திருப்பீங்க. விஜய் வந்ததுனால
ஓகே.
ஓகே. இப்போ நான் ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன், பிளான் பண்ணிடலாம்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாற்றம் வேணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க.
கண்டிப்பாக.
அது விஜய் கிட்ட இருந்து ஆசைப்படுறாங்களா, அண்ணாமலை கிட்ட தான் ஆசைப்படுறாங்களா, சீமான் கிட்ட தான் ஆசைப்படுறாங்களா?
மாறணும்னா விஜய் வந்தால் தான் மாறும்.
நான் பேசுனா சிரிச்சுட்டு போகலாம், ஆனா அது சிந்திக்கிற அளவுக்கு ஒன்றும் இருக்காது.
ரசிக்கலாம், அவ்வளோதான்.
ம்
ரசிக்கலாம். அவர் பேசும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக லைட்டாக ஒரு ஒரு விஷயம் இது பண்ணுவார். அதுவுமே அவருமே ஒரே மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு.
மை மைக்கிட்டயா
நான் வந்து விஜய் தான் வரணும்னு நினைக்கிறேன்.
எதனால விஜய்?
அதான் இப்போ மற்ற ஆக்ட்ரஸ் மாதிரி அவங்க கதையை பார்த்துட்டு போகாமல் இவர் வந்துட்டு எப்படின்னா எனக்கு வந்து நிறையா பண்ணிட்டாங்க, அதாவது ஃபேன்ஸ் தமிழ்நாட்டில் வந்துட்டு எனக்கு வந்து போதுன்ற அளவுக்கு பண்ணிட்டாங்க, திருப்பி நான் அவங்களுக்கு எதனா பண்ணணும், அந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம்
அதே மாதிரி இப்போ அவர் சம்பாதிக்கணும்னா ஈஸியாக சம்பாரிச்சு போயிருக்கலாம். இப்போ பீக்கில் வந்துட்டு கரண்ட்டில் ஒரு என்ன என்ன சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு வந்து விஜய் தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சினிமானா இடுப்பு சினிமா, அது வந்து சினிமா ப்ரோ, அதான் நீங்களே சொல்றீங்க, அது வந்து சினிமா, அது வந்து ரியல் கிடையாது.
அவரு ஆக்சுவலா ம்
அது வந்து ஒரு அது ஒரு கற்பனை, அவ்வளோதான். உண்மையாலே நேச்சுரலாக வந்துட்டு இப்போ இந்த மாதிரிலாம் யாருமே வந்து இப்போ பொலிட்டிக்கல் இறங்கியிருக்காங்க. கமல் கூட தான் சொன்னார், ரஜினி வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க போனாங்க, அதெல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்தாங்க. ஆனால் விஜய் வந்து இப்போ அந்த மாதிரி கிடையாது.
அரசியல் நடிக்க தான் வந்திருக்காராமே விஜய்.
இல்லை இல்லை, அது வந்து சொல்கிறவங்க தான் அந்த மாதிரி இருப்பாங்க தவிர இவர் எனக்கு என்னை பொறுத்தவரை விஜய் வந்து நடிக்கிறதுக்காக வரலன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படிங்களா?
அவர் முழுக்க முழுக்க வந்து அதுவும் இல்லாமல் அவர் எடுத்து வைக்கிற பாயிண்ட்டுமே வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் கூட இருக்காரு, அவர் வந்து சொல்கிறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் அது வந்து பாசிபிள் கிடையாது. இவர் வந்து பக்கா ப்ராக்டிக்கலாக பேசுகிறாரு, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு.
ப்ராக்டிக்கலா விஜய் பேசுறாரு.
ஆமாம், ப்ராக்டிக்கலாக இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பேசுகிறாரு.
ஆனா விஜய் ப்ராக்டிக்கலா பேச, சீமான் ப்ராக்டிக்கலா பேசுறாரு.
இல்லை இல்லை, அவருமே பேசுவார். ஆனால் ஒரு சில விஷயம்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் அதெல்லாம் நடக்கிறது கொஞ்சம் சா வாய்ப்பு கம்மி.
அதாவது சீமானன் பேசுனா சிரிச்சுட்டு போகலாம், ஆனா அது சிந்திக்கிற அளவுக்கு ஒன்றும் இருக்காது.
ரசிக்கலாம், அவ்வளோதான்.
ம்
ரசிக்கலாம். அவர் பேசும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக லைட்டாக ஒரு ஒரு விஷயம் இது பண்ணுவார். அதுவுமே அவருமே ஒரே மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு.
மை மைக்கிட்டயா?
அது விஜய் வந்து வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நானுமே சீமான் அப்படி தான் இருந்தேன்.
ம்
என்னைக்கு விஜய் வந்தாரோ சரி ஓகே அவ்வளோதான். இது
ஒருவேளை விஜய் வரலன்னா சீமான் பக்கம் தான் இருந்திருப்பீங்களா?
ஆ கண்டிப்பாக.
சீமான் பக்கம் தான் இருந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், இது ஏடிஎம்கேவா டிஎம்கேவான்னு சொல்லிட்டு இவங்க இவங்களை விட என்ன என்ன பொறுத்தவரை பெஸ்ட்டுன்னு பார்த்தா சீமான்.
விஜய் வந்ததுனால
ஓகே.
ஓகே. இப்போ நான் ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன், பிளான் பண்ணிடலாம்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாற்றம் வேணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க.
கண்டிப்பாக.
அது விஜய் கிட்ட இருந்து ஆசைப்படுறாங்களா, அண்ணாமலை கிட்ட தான் ஆசைப்படுறாங்களா, சீமான் கிட்ட தான் ஆசைப்படுறாங்களா?
மாறணும்னா விஜய் வந்தால் தான் மாறும். அண்ணாமலை வந்தாலும் அதே இதுதான் இருக்கும், டிஎம்கே இருந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும், ஏடிஎம்கே வந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். விஜய் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும்.
ஏன் அது சீமான் வந்த மாற்றம் ஆகாதுங்களா?
இப்போ நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஆனால் சீமானை விட எனக்கு ஆனால் சீமான் வந்து வரமாட்டாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சீமான் வந்து இவ்வளோ இத்தனை வருஷமாக இருக்காரு.
எதனால வரமாட்டாங்க?
ஆனால் விஜய் இப்போ ரீசெண்டாக தான் வந்தார். வந்தோன்னே ஆனால் இப்போ அவரை விட இவர் ம மக்கள் வந்து மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ணுறது வந்து விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
விஜய் தான் சப்போர்ட் பண்றாங்க.
ஆமாம்,
எதனால தெரிஞ்சுக்கலாமா?
அதான் சொல்கிற இடத்துல இப்போ வந்து எப்படி சொல்கிறது, மற்ற ஆக்ட்ரஸ் மாதிரி அவர் போகணுன்னா போயிருக்கலாம். அவர் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி நூற்றம்பது கோடியாக ச சம்பளம் வாங்குறாரு. அவர் பாட்டு சொத்து சேர்த்து வச்சுட்டு அவர் கதையை பார்த்து போகலாம். என்னை வந்து தமிழ்நாடு மக்கள் வந்துட்டு எனக்கு நிறையா பண்ணிட்டாங்க, நான் திருப்பி அவங்களுக்கு எதனா கைமாறு பண்ணணும், எனக்கு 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 இவ்வளோ பண்ணிட்டாங்க, அவங்களை நான் திருப்பி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது
இல்ல எதனா பண்றது ஓகே, ஆனா அரசியல் தெரியணும்ல. ஒரு கூத்தாடிங்கன்னா அரசியல் தெரியும்னு கேக்குறாங்க இல்லையா?
ஆ இல்லை அப்படிலாம் இல்லையே.
அரசியல் தெரிஞ்சாதானே மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்.
இப்போ மொத்த கட்சியுமே அரசியல் தெரியுதா, அவருக்கு வந்து அரசியலை பற்றி தெரியணும்ல அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அவரை பார்த்து தான் மற்ற எல்லா கட்சியுமே இப்போ பயந்துட்டு இருக்கு. எல்லாருமே இப்போ எப்படி சொல்றது, இவரும் இவர் வந்து ஓப்பனாக சொன்னார், நம்மளுக்கு பொலிட்டிக்கல் எதிரி வந்துட்டு இப்போ இருக்கிற இந்த குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி டிஎம்கே ஸ்ட்ரைட்டாகவே சொன்னார். ஆனால் டிஎம்கே மட்டும் கிடையாது, டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி எல்லாருமே வந்து இப்போ விஜய் எல்லாருமே அவங்கள தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் இப்போ அவங்களாம் தனியாக இருந்தாங்க, இப்போ அவங்களாம் ஒன்றா சேர்ந்து விஜயை டார்கெட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது இவருக்கு வந்து எப்படி நம்ம சொல்ல முடியும், பொலிட்டிக்கலில் வந்துட்டு இவருக்கு அவ்வளோ இது நாலேஜ் இல்லை, அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அந்த மனுஷனை பார்த்து தானே கிட்டத்தட்ட டிஎம்கேலாம் அறுபது வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஏடிஎம்கேலாம் இத்தனை வருஷமா இருக்காங்க. அவ்வளோ பெரிய கட்சியே வந்து இப்போ விஜயை பார்த்து பயப்படுதே.
விஜய் அவர்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சக்தியா இருப்பாரா?
ஆ கண்டிப்பா இருப்பார். ஏன் அவங்களெல்லாம் விட விஜய் பரவாயில்ல, விஜய் இருப்பாரு.
ஏன்னா திமுக வலுவான ஒரு, ஏன்னா திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கு, நிறைய கூட்டணி கட்சி, நிறைய தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? ஆனா இப்ப விஜய் கூட எந்த ஒரு கூட்டணி தலைவரும் யாருமே இணையல, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது விஜய் எப்படி ஜெயிப்பார் நீங்க நம்புறீங்க?
அதாவது இப்போ சீமான் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி வைக்கல. கூட்டணி வைக்காத ஒரே காரணத்தினால தான் வந்து மக்கள் வந்துட்டு அவங்க அவரை வந்து நம்பினாங்க. அதாவது இந்த தமிழ தமிழக வெற்றி கழகம் விஜயோட கட்சி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே அவர் இது பண்ணாங்க. அதே மாதிரி விஜயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனியார் நின்னாருன்னா கண்டிப்பாக பண்ணுவார், ஜெயிப்பார்.
திமுக ஊழல் மட்டும்தான் இருக்கு, மற்றபடி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைண்ணா.
ம்.
டிஎம்கே பத்தி எனக்கு பேசுறதுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம் டைம்னு நினைக்கிறேன்.